திமுக ரொம்பவும் பதட்டம் அடைஞ்சிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா வந்து குறிப்பா இந்த சட்டமன்ற கூட்டத்தொடர்ல எதிர்கட்சிகள் எழுப்பியிருக்கக்கூடிய கேள்விகள் எல்லாமே வந்து கழுத்தை நெரிக்கிற மாதிரி தான் திமுகக்கு அம அமைஞ்சிருக்கு. அதை டைவர்ட் பண்ண பல டைவர்ஷன் டெக்னிக்கை எடுக்கிறாங்க. அதுல எடுத்து பேச வேண்டிய விவகாரங்களா என்ன இருக்கு அப்படின்னா கரூர் சம்பவத்தை எடுத்து பேசியிருக்காங்க. அதே மாதிரி இந்த கிட்னி திருட்டு அப்படிங்கிற விஷயத்தை அதோட சேர்த்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா திமுகவின் உருட்டுக்கடை அல்வா அப்படிங்கிற ஒரு பேக்கேஜிங்கையும் அண்ணா திமுக வந்து கொடுத்திருக்காங்க. இதெல்லாம் என்ன அப்படிங்கறத இந்த காணொலியில பார்க்கலாம். வணக்கம், நான் logeswari. இந்த சட்டமன்ற கூட்டத்தொடர் அப்படிங்கிறது திமுகக்கு பெரிய தலைவலியா அமைஞ்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். குறிப்பா இந்த கூட்டத்தொடர் ஆரம்பிச்சதுமே நம்ம mkstalin அவர்கள், முதல்வர் அவர்கள் என்ன பண்ணாங்க அப்படின்னா கரூர் விவகாரத்தை கையில எடுத்து பல டேட்டாஸை கொடுத்திருந்தாங்க. அதாவது அவர் சொன்ன டேட்டாவும் டிஎஸ்பி சொன்ன டேட்டாவும் வேற வேறையா இருந்துச்சு அப்படிங்கறதான் விமர்சனமா நிறைய பேர் வச்சிருந்தாங்க.
ஐநூறு காவல் அதிகாரிகள்.
மொத்தம் அறுநூத்தி ஆறு பேர்.
அதோட சேர்த்து வந்து பாத்தீங்கன்னா இந்த போஸ்ட்மார்ட்டம்ல அந்த சொன்ன நம்பர்ஸ், எத்தனை டேபிள் அங்க இருந்தது, எத்தனை பேர் அங்க வந்து பணியமர்த்தப்பட்டாங்க, எப்படி இவ்வளவு சீக்கிரமா அதை நீங்க செஞ்சு முடிச்சீங்க அப்படிங்கிற கேள்வி வந்து பாத்தீங்கன்னா திமுக போட்டு தொலைக்கிறாங்க. ஏன்னா இந்த கேள்வியை ஆல்ரெடி உச்சநீதிமன்றத்துல எப்படி இவ்வளவு குயிக்கா வந்து நீங்க வந்து போஸ்ட்மார்ட்டம் பண்ணீங்க அப்படின்ற கேள்வியை வந்து கேட்டிருந்தாங்க. சோ இந்த இடத்துல திமுக ஏதோ ஒரு வேலை பார்த்திருக்கு, இமோஷனலா மக்களை ட்ரிகர் பண்ண ஏதோ ஒரு வேலை பார்த்திருக்கு அப்படின்னு பல பேர் வந்து விமர்சனங்கள் வைக்க ஆரம்பிச்சுட்டாங்க. சோ இது வந்து திமுகக்கு பெரிய அடியை கொடுக்கும். ஏன்னா ஏற்கனவே எஸ்ஐடி போட்டு அதை கேன்சல் பண்ணி சிபிஐ விசாரணைக்கும் உத்தரவிட்டாங்க. டிவிகேவை யார் பேசினாலும் அரெஸ்ட் அப்படிங்கிற ஒரு தோரணையில கொண்டு போனாங்க. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா யாருமே வாயவே திறக்க கூடாது அப்படின்ற ஒரு எண்ணத்துலதான் இந்த கரூர் சம்பவத்துல இவங்க நடந்துகிட்டாங்க. இன்னைக்கு இந்த கேள்வி நமக்கே எழுது, எதுக்கு வந்து இவ்வளவு சீக்கிரம் எப்படி வந்து முப்பத்தி ஒன்பது பிணங்களை வந்து எப்படி நீங்க போஸ்ட்மார்ட்டம் பண்ணீங்க அப்படின்ற கேள்வி வந்து அந்த டியூரேஷன் முதல்வர் சொல்றாரு இல்லையா, அப்ப எப்படி பண்ணீங்க, எத்தனை பேர் அங்க பணியமர்த்தினீங்க அப்படின்னு. இன்னும் விசாரணைகள் அதிகமாகும் போது இந்த உண்மைகள் எல்லாம் வெளியே வரும், இங்க என்ன நடந்திருக்கு அப்படின்னு. டிவி கே விஜய் அவர்கள் லேட்டா வந்தாரு அப்படிங்கிற குற்றச்சாட்டு அவர் சொன்னாலும் அதுக்கான பர்மிஷனோ இல்ல இன்டெலிஜென்ஸ் வந்து என்ன பண்ணிட்டு இருந்தது, இவ்வளவு கூட்டம் கூடுற வரைக்கும் என்ன பண்ணாங்க, குறிப்பா அதிமுகவினர் இந்த கேள்வி வந்து கேட்கிறாங்க. விஜய் மேல மட்டும் குற்றச்சாட்டு சொல்றீங்களே, திமுக மேல எந்த குற்றச்சாட்டும் இல்லையா அப்படின்னு எதிர்கட்சி தலைவரான எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கேள்வி கேட்கிறாங்க. அங்க வழக்கம் போல மைக்கு துண்டிக்கப்படுது. சோ இந்த சம்பவம் அப்படிங்கிறது வரும் நாட்கள்ல பெரிய தலைவலியா திமுக அமையும் அப்படிங்கிறதுல மாற்றுக்கிறது கிடையாது. அடுத்தது கோல்ட்ரிஃப் அப்படிங்கிற ஒரு குழந்தைங்க உட்கொள்ளக்கூடிய மருந்து வந்து தமிழ்நாட்டில இருந்து தயார் பண்ணி மத்திய பிரதேசத்துல கிட்டத்தட்ட இருபதுக்கும் மேற்பட்ட குழந்தைங்க வந்து இறந்துட்டாங்க. சோ இந்த நிறுவனம் அப்படிங்கிறது தமிழ்நாட்டில இருந்து செயல்படுது. இதை சரியா முறையா வந்து ஆய்வுகள் செய்யல அப்படிங்கிறத வந்து எதிர்கட்சிகள் வந்து குற்றம் சாட்டுறாங்க. இது வந்து ஒரு பெரிய பேசும் பொருளா மாறி இருக்கு. அப்ப ஏன் சரியான ஆய்வுகள் செய்யப்படல அப்படிங்கிறதும் இந்த கூட்டத்தொடர்ல கேட்டாங்க. அதோட சேர்த்து இந்த கிட்னி திருட்டு இருக்கு இல்லையா, கிட்னி முறைகேடு, இந்த விஷயத்தை வந்து பாத்தீங்கன்னா பெருசா பேசப்பட்டுச்சு. ஏன்னா வந்து இதுல திமுகவுடைய எம்எல்ஏ கதிரவனே டைரக்டா சம்பந்தப்பட்டிருக்காரு. அப்ப அந்த ஹாஸ்பிட்டலுக்கு வெறும் அந்த உரிமம் ரத்து, நீங்க ஆபரேஷன் பண்ணக்கூடாதுன்னு மட்டும் நீங்க தடை பண்ணா மட்டும் போருமா, வேற என்ன நடவடிக்கை எடுத்தீங்க? அந்த மக்கள் மத்தியில அவர் பேசின விஷுவல் அப்படிங்கிறது பயங்கர பரவலா பரவிட்டு இருக்கு. அதோட எஸ்ஐடி போட்டு அமைக்கணும்ன்றாங்க. பட் ஆனா நீங்க ஏன் அதுக்கு மேல்முறையீடு போறீங்க தமிழக அரசு அப்படிங்கிற கேள்வியை வந்து முன் வச்சிருக்காங்க. அப்ப யாரை காப்பாத்துற நோக்கத்துல வந்து திமுக அரசாங்கம் இதை செஞ்சுட்டு இருக்கு அப்படிங்கிற கேள்வியை வந்து முன் வச்சிருக்காரு எதிர்கட்சி தலைவர். சோ இதோட இந்த கூட்டத்தொடர்ல வந்து அவங்க சொன்ன முக்கியமான விஷயம் வந்து திமுகவின் உருட்டுக்கடை அல்வா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேக்கிங்கை வந்து கொடுத்திருந்தாங்க. இது பயங்கர வைரல். என்னன்னா அதுக்குள்ளார பாத்தீங்கன்னா ஒண்ணுமே கிடையாது, ஒரு பஞ்சு தான் இருந்தது. சோ அந்த லட்சணத்துல நீங்க கொடுக்கக்கூடிய வாக்குறுதிகளை ஒண்ணுத்தையுமே உருப்படியா நீங்க பண்ண கிடையாது. அதுல அவங்க குறிப்பா சொல்ற விஷயம் என்னன்னா, இந்த இந்த விவசாயிகள் அவஸ்தைப்படுறாங்க இல்லையா, வார் ஹவுஸ் இல்லாம அங்க நெல் மூட்டைகள்லாம் வந்து இன்னைக்குமே ஒரு காணொலியை நம்ம பார்த்திருந்தோம், பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்கள் வெளியிட்டு இருந்தாங்க.
நாங்க என்ன பண்ண முடியும்? பணம் கட்டினாதான் சர்டிஃபிகேட் கொடுப்பாங்கிறாங்க. இதை நாங்க என்ன சாவாய முடியும்?
அதுல அவங்க வந்து எவ்வளவு வேதனைப்படுறாங்க, இவங்களுக்கான நெல் அந்த வேர் ஹவுஸ சரியா அமைச்சு கொடுக்கல திமுக அரசு, ஒவ்வொரு மழை காலத்திலயும் இவங்க வந்து கஷ்டப்படுறாங்க. இதோட சேர்த்து வந்து சொன்ன விஷயம் என்னன்னா, ஓய்வூதியம் பென்ஷன் கொடுக்க நிதி இல்லை அப்படின்னு பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமலுக்கு கொண்டு வருவோம்னு சொன்னாங்க இல்லையா, இதுக்கு கொடுக்க நிதி இல்லை அப்படின்னு சொல்றாங்க. இதையுமே வந்து கேள்வி கேட்டிருக்காங்க. இப்படி பொய்யான வெறும் வாக்குறுதிகளை மட்டும் வச்சு மேனேஜ் பண்றது, இப்படி கேள்விகள் எங்க சட்டமன்றத்துக்குள்ள கேட்டுருவாங்களோ அப்படின்ற பயத்துல எதிர்கட்சி தலைவர்களுடைய மைக் ஆஃப் பண்றது. சோ இப்ப வந்துருச்சு மழைக்காலம், தீபாவளி நெருங்கிருச்சு, ரோடெல்லாம் குண்டும் குழியுமா இருக்கு, பேக்கேஜிங் பண்ணோம். ஒருத்தர் என்ன சொல்லுவாங்கன்னா தொண்ணூத்தி எட்டு சதவீதம் பணியை முடிச்சிட்டோம் அப்படின்றாங்க மேயர் அவர்கள். நேரு அவர்கள் கொடுக்கக்கூடிய பிரஸ் மீட்ல என்ன சொல்றாரு, நாங்க எத்தனை சதவீத வேலையை முடிச்சாலும் என்னன்னா இது மாதிரி தண்ணி வரதான் செய்யும், அதை ஒண்ணும் பண்ண முடியாது, அந்த ரேஞ்சுக்கு தான் அவங்க பேசுறாங்க. அப்புறம் மக்களோட வரி பணத்தை நீங்க செலவு பண்றீங்க, அது சரியா பண்றோமா இல்லையா, நாலரை வருஷம் இதையே சொல்லி ஓட்டியாச்சு. இப்படி எந்த ஒரு வாக்குறுதியும் சரியா கையாண்டு அதை சரிவர செய்யாம இப்ப வெறும் வந்து யாராச்சும் போனா வந்தா அவன் மேல கேஸ போடுறது, ஒரு ஏதாச்சும் ஒரு சிக்கிருச்சுன்னா அதுல அரசியல் செய்யறது, இப்படி அதோட இல்லாம இப்ப புதுசா ஒரு வேலையை ஆரம்பிச்சிருக்காங்க. தீபாவளி பரிசு கொடுத்துட்டு இருக்காங்க. ஒருத்தருக்கு அண்டா சேலை, கரூர்ல தான் நடக்குது, பத்து ரூபா கம்பெனில தான் இதை வந்து ரிலீஸ் பண்ணிருக்காங்க. இப்படி இதை மட்டுமே மேம்போக்கான அரசியலா முன்னெடுத்துட்டு இருக்கு திமுக. மக்களோட அக்கறையில சுத்தமா அவங்களுக்கான லாங் டேர்ம் சொல்யூஷனாவோ இல்ல சொன்ன வாக்குறுதிகளை நிறைவேற்ற மாதிரியோ ஒரு விஷயத்தையும் செய்ய கிடையாது. அவங்க சொன்ன மாதிரி நமக்கு எல்லாம் வெறும் அல்வாவை தான் கொடுத்துருக்கு இந்த திமுக. அதோட சேர்த்து தீபாவளி ஸ்பெஷலா வந்து நிறைய பொய்களையும் உருட்டுகளையும் தான் கொடுத்துருக்காங்க. மீண்டும் வேறொரு காணொலியில சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.